நேயர்களுக்கு அன்பு வணக்கம். மீண்டும் ஒரு திரை விமர்சனம் நிகழ்ச்சியில் சந்திக்கிறதுல உள்ளபடி ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்றைக்கி திரை விமர்சனத்தில் ஒரு அற்புதமான ஒரு திரைப்படத்தை பற்றி விமர்சனம் பண்ணுறதுக்கு வந்திருக்கேன். அதுக்கு முன்னாடி தமிழ் சினிமாவில் விமர்சனங்கள் குறித்த பார்வை பல்வேறு வடிவங்களில் பல்வேறு விதங்களில் ரசிகர்களால் கொண்டாடப்பட்டிருக்கு. பத்திரிகையில் வரக்கூடிய விளம்பரங்கள், அதே போல் அன்றைய காலகட்டத்தில் தொலைக்காட்சிகள் வந்த விளம்பரங்கள், அப்புறம் வந்து செவி வழியாக பேசக்கூடிய விளம்பரங்கள், இது மாதிரி ஒரு படம் வந்திருக்கு இந்த படத்தை பாருங்க அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த வாய் வழியாக முன்மொழியக்கூடிய விமர்சன பார்வை, இதெல்லாம் ஒரு காலத்தில் இருந்தாலும் ஒரு சினிமாவிற்கு விமர்சனம் ரொம்ப அவசியம் அப்படிங்கிறத நேற்றைய தலைமுறையிலிருந்து இன்றைய தலைமுறை வரைக்கும் தொடர்ச்சியாக பயணப்பட்டுக்கிட்டே இருக்குது. அந்த வகையில் தான் நம்ம வந்து விமர்சனங்களை பார்க்குறோம். இன்றைக்கி சமூக வலைத்தளங்களில் ஒரு சினிமாவுக்கு என்ன ரேட்டிங் போடுறாங்க அப்படிங்கிறத ரொம்ப ரொம்ப கவனமாக பார்த்துட்டு ஒரு பூத கண்ணாடி வைத்து பார்த்துட்டு தான் படத்தை பார்க்கக்கூடிய நிலைமை கூட இன்றைக்கி இருக்குது. எவ்வளோ ரேட்டிங், பத்துக்கு எவ்வளோ, அஞ்சுக்கு எவ்வளோ அப்படின்னு பார்க்கறது தான் இன்றைய மனநிலை இருக்குது. ஒரு காலத்தில் பத்திரிகைகளில் இவ்வளவு மதிப்பெண்கள் அப்படிங்கிற மாதிரி போடும்பொழுது அதை தங்களுடைய படங்களுடைய வியாபார இதுக்காக, வளர்ச்சிக்காக, அது வந்து விற்பனைக்காக அந்த படம் வந்து இவ்வளோ அழகாக ஓடுதுன்னு சொல்லிட்டு போஸ்டர் அடித்து கொண்டாடிய காலகட்டம் இன்றைக்கி இருந்திருக்கு. ஆனால் இன்றைய காலகட்டத்தில் இதெல்லாம் மாறி இன்றைக்கி சோசியல் மீடியாக்கள் தான் விமர்சனங்களுடைய மிகப்பெரிய வியாபாரத்திற்கு உதவியாக இருக்குது அப்படின்னு நம்பக்கூடிய நிலைமை இருக்குது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஒரு படத்தை காயப்படுத்துவதோ அல்லது கீறி அந்த படத்தை ஒட்டுமொத்தமாக சிதைப்பதோ நம்மளுடைய வேலை கிடையாது. அந்த படத்தினுடைய நல்ல விஷயங்களையும் குறையான விஷயங்களையும் சுட்டி காட்டுவது மட்டும்தான். அதாவது இதுதான் நம்மளுடைய வேலை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம செஞ்சுட்டு இருக்கோம். ஸோ இன்றைக்கி திரை விமர்சனம் நிகழ்ச்சியில் நம்ம எடுத்துட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் என்னன்னு பார்த்தீங்கன்னா க.மு. க.பி, கல்யாணத்திற்கு முன் கல்யாணத்திற்கு பின். பொதுவாக கல்யாணத்திற்கு முன்னாடி என்ன மாதிரி வாழ்க்கை இருக்கும், கல்யாணத்துக்கு பின்னாடி என்ன மாதிரி வாழ்க்கை இருக்கும் அப்படிங்கிறது நம்மளுடைய நிதர்சன வாழ்க்கையில் பார்க்குறோம். ஆனால் சினிமாக்கள் எப்பொழுதுமே ஒரு காதல் அப்படின்னா காதல் சேர்ற வரைக்கும் காட்டுவாங்க. காதலிச்சு அதுக்கு ஏற்பட்ட போராட்டங்கள், அதுக்கப்புறம் கை க பிடிச்சிக்கிறாங்க, கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்ட்டு. ஆனால் கல்யாணத்திற்கு பிறகு அவங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படிங்கிறது ஒரு சில திரைப்படங்கள் மட்டும்தான் சுட்டி காட்டுது. அந்த படத்தினுடைய கதைக்களம் அப்படி இருக்கும். ஆனால் முக்கால்வாசி திரைப்படங்கள் காதல் போராட்டம் அப்படின்னா காதல் மட்டும்தான், காதலுக்கு பின்னாடியோ முன்னாடியோ அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. காதல் நடக்கும்பொழுது என்ன சூழ்நிலை இருந்தது, அவங்க போய் சேர்ந்துட்டாங்களா அப்படிங்கிறது தான் காட்டுவாங்க. ஸோ இப்படிப்பட்ட காலகட்டத்தில் இந்த திரைப்படம் க.மு. க.பி, கல்யாணத்திற்கு முன் கல்யாணத்திற்கு பின் அப்படிங்கிற பேரில் ரிலீஸ் ஆகிருக்கு. இந்த படத்தினுடைய விமர்சனத்தை இப்போ பார்க்கலாம். படத்தினுடைய கதை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மூன்று குடும்பங்கள், அதாவது மூன்று தம்பதிகள்னு வச்சுக்கலாம். ஒரு பேர் வந்து லவ் பண்ணி கல்யாணம் பண்ணியிருக்கு, இன்னொரு பேரும் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணியிருக்கு, மூன்றாவது பேர் வந்து கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக லவ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிக்கலாம். இந்த கல்யாணம் பண்ணி வாழ்ந்துக்கிட்டு இருக்க ரெண்டு குடும்பத்தில் பார்த்திங்கன்னா முதல் பேர் வந்து காதலிச்சிருக்காங்க, கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. அவர் சினிமா கனவில் இருக்கார், எப்படியாவது திரைப்படத்தில் ஒரு முக்கியமான பகுதியில் தான் ஒரு இயக்குனராக கதாசிரியராக வரணும் அப்படின்னு சொல்லிட்டு போராட்டம் ப சூழ்நிலையில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு இளைஞன். அவருடைய கல்யாணத்திற்கு பிறகு, காதலிக்கிற வரைக்கும் நல்லா இருக்குது, கல்யாணத்திற்கு பிறகு அவருக்கு சரியான வேலை இல்லை. வேலை இல்லாதனால மனைவி வேலைக்கு போகிறாங்க. ஸோ மனைவி வேலைக்கு போகிறதுனால அதனால் ஏற்படக்கூடிய ஈகோ. பொதுவாகவே பெண் வேலைக்கு போகும்போது ஆண் வந்து மனநிலையில் ஏதோ ஒரு வகையில் ஒரு சின்ன தாழ்வு மனப்பான்மைக்கு போயிடுறான். ஸோ இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் அதிகமாகிடுது. ஸோ அவன் என்ன பண்ணுறான், சினிமா தேடுதல் ஒரு பக்கம் இருந்தாலும் மனைவிக்காக வீட்டில் உதவியெல்லாம் செய்ய ஆரம்பிக்கிறான், சமைக்கிறான், எல்லா வேலையும் செய்கிறான். ஆனாலும் மனைவியினுடைய ஒரு சில வார்த்தைகள் அவனை காயப்படுத்துது. அதனால் ரொம்ப ரொம்ப குமங்கி போகிறான். இதனால் அவங்க குடும்பத்தில் ஒரு பெரிய பிரச்சனை உருவாகுது. இந்த பிரச்சனைக்கு காரணம் என்ன அப்படின்னா, வேலையில் சம்பாத்தியம் இல்லை. அதுதான் கல்யாணத்துக்கு முன்னாடி வரைக்கும், காதலுக்கு முன்னாடி வரைக்கும் நல்லா தான் இருந்தது. அதே போல் காதலுக்கு பிறகு, கல்யாணத்திற்கு பிறகு அவர்களுடைய வாழ்க்கை எப்படி போயிட்டுருக்கு அப்படிங்கிறத காட்சிப்படுத்திக்கிட்டே போகிறாங்க. இன்னொரு குடும்பம், அவர் என்ன பண்ணுறாரு, அவரும் வந்து சினிமா கனவுல தான் இருக்கார். அவர் தன்னுடைய மனைவி எப்பொழுதுமே தன்னை மீறி போயிடக்கூடாது, தான் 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 சொல்கிறத மட்டும் தான் கேட்கணும், அவங்களுக்கு தனியாக சிந்தனை இருக்கக்கூடாது, தன்னுடைய எண்ணத்திற்கு ஏற்ற மாதிரி தான் சொன்னால் கேட்டால் சரியாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு மனநிலை. மனைவியை அடக்கி வைப்பதில் மனைவி மீது பெரிய பாசம் இருந்தாலும் கூட கல்யாணத்திற்கு பிறகு, அதாவது காதலிக்கிற காலத்தில் அப்படி வேற மாதிரி இருந்தது, கல்யாணத்திற்கு பிறகு அவர் அப்படி வர மனநிலை. ஒரு மனைவி வெளியே அழைச்சிட்டு போகிறாரு. திடீர்னு ஒரு கால் வருது, நண்பன் வாடா அப்படின்னோடனே சரி ஓகே விட்டுட்டு நீ இங்கேருந்து ஆட்டோ பிடிச்சி போயிட்டு நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போகக்கூடிய மனநிலையில் இருக்கிறார். மனைவி தன்னுடன் இருக்கிறாங்க, அவங்கள வீட்டில் விட்டுட்டு பிறகு போகலாம்லாம் இல்லை, அதெல்லாம் கிடையாது, நீ போய்க்கோ, நான் போகிறேன், என் நண்பருக்கு, என்னுடைய வேலைக்கு, என் தொழில் சார்ந்த என்னுடைய சகாக்களுக்கு தான் நான் அதிகமான நேரத்தை செலவழிப்பேன் அப்படின்னு நினைக்கக்கூடிய மனநிலைக்கு இருக்கக்கூடியவர் வீட்டில் பிரச்சனை உண்டாகுது. ஸோ இந்த பிரச்சனை எப்படி சமாளிக்கப்படுது, அந்த பிரச்சனையின் பின்னணியில் அவர் எப்படி பாதிக்கப்படுறார் அப்படிங்கிறத காட்சிப்படுத்துகிறாங்க. இந்த மூன்றாவது தம்பதிகள் இருக்காங்க இல்லையா, அதாவது ரெண்டாவது தம்பதியினுடைய அந்த ஆள் இருக்காரு, அவருடைய நண்பராக வரக்கூடியவர் அவருடைய லவ் பண்ணிட்டு இருக்காரு. அவருடைய காதலிக்கும் அவருக்கும் ஏற்படக்கூடிய சின்ன சின்ன உரையாடல். பொதுவாக கல்யாணத்துக்கு எனக்கு க நிச்சயமாயிடுச்சு, எனக்கு வீட்டில் மாப்பிள்ளை பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண் சொல்ல போக, இவர் உடனே அப்படியா, அப்படின்னா நீ என்ன பண்ண போகிற, நம்ம கல்யாண விஷயத்தை சொல்லலையா, சொல்லிடுறேன், ரைட்டு, நீ என்ன பண்ணுறேன்னு கேட்டாங்கன்னா நான் என்ன சொல்லட்டும், நான் வேலை தேடிக்கிட்டு இருக்கேன்னு சொல்லி. என்ன வேலையில் இல்லாமல் ஒரு ஒன்றுமே இல்லாமல் வருமானம் இல்லாமல் எதிர்காலமே எந்த திட்டமிடாமலும் இருக்கும் பொழுது உன் கூட எப்படி என்னை கல்யாணம் பண்ணி கொடுப்பாங்க அப்படின்னு கேட்டால் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண் கேட்க, ஸோ ரெண்டு பேருக்குள்ளார ஒரு வாக்குவாதம். அந்த வாக்குவாதத்தில் லைவ் லவ் வந்து பிரேக்கப் பண்ணிக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க. ஸோ பிரேக்கப் ஆன அந்த காதல் சேருதா இல்லையா அப்படிங்கிறது. ஸோ மூன்று தம்பதிகளை வச்சுக்கிட்டு ஒவ்வொரு விஷயத்தை அனலைஸ் பண்ணுறாங்க. ஒரு பக்கம் இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ், மனைவி வேலை செய்கிறாங்க, அதிலிருந்து அந்த ஆண் வந்து தன்னுடைய லட்சிய கனவை ஈடேறிட்டுக்கிறார் ஈ ஈடேற்றிக்கிட்டாரா, இல்லை அந்த மனைவியினுடைய பேச்சுக்கு அடங்கி போனாரா, இல்லை அதுக்கு எதிர்த்து விளைவு வந்ததுக்கப்புறம் அதை எப்படி சமாளித்தார் அப்படிங்கிறதும், இரண்டாவது தன் பேச்சுக்குள்ளே கட்டுப்படுத்தி இருக்கணும் மனைவி அப்படிங்கிற நினைக்கக்கூடிய அந்த மனநிலையில் இருக்கக்கூடியவருடைய வாழ்க்கையில் என்ன நடந்தது, அவர் எப்படி அதை சமாளிக்கிறார் அப்படிங்கிறது, மூன்றாவது இந்த பிரேக்கப் ஆன காதல் என்ன ஆச்சு அப்படிங்கிறத ரொம்ப அழகாக ரொம்ப தெளிவாக திரைக்கதை வழியாக சொல்லி முடிக்கிறாங்க. இதுதான் படத்தினுடைய கதை, க.மு. க.பி. ஸோ இந்த படத்தில் யார் யாரெல்லாம் நடிச்சிருக்காங்க பார்த்தீங்கன்னா, டிஎஸ்கே, அதே போல் விக்னேஷ், சரண்யா ரவிச்சந்திரன், பிரியதர்ஷினி, இப்படி ஒரு சிலர் நம்மளால் சொல்ல முடியுது. ஸோ இவங்கெல்லாம் வந்து நடிச்சிருக்காங்க. இந்த ஒவ்வொரு கதாபாத்திரத்திலுமே யாருமே வந்து சோட போகலை. ஏன்னா இன்றைய தலைமுறை இளைஞர்கள் தான் காதலிக்கிற வரைக்கும் எப்படி இருப்பாங்க அப்படிங்கிறது. இன்றைக்கி எல்லா இடத்துலையும் காதல், காதல் திரைப்படங்கள். ஸோ காதலை பார்த்து கொண்டாடக்கூடிய நேரத்தில் ஸோ கல்யாணத்துக்கு பிறகு என்னடா இருக்கும், எப்படி தானே நம்ம வாழ்க்கை போகும், என்னடாப்பா அப்படின்னு சொல்லிட்டு யாராவது கேட்டிங்கன்னா ஐயோ எப்படிடா அப்படின்னு கேட்போம் இல்லையா? அந்த மாதிரி சூழ்நிலையை உருவாக்கி கொண்டிருக்கக்கூடிய இன்றைய தலைமுறைக்கு இந்த படம் வந்து ரொம்ப அழகாக இன்றைய தலைமுறை நடிகர்களையே வைத்து கொண்டு ரொம்ப அழகாக யூத்ஃபுல்லாக ஒரு படத்தை பண்ணணும்னு முடிவு பண்ணியிருக்காங்க. ரொம்ப அழகாக இவங்களும் இந்த நடிகர்களும் நடிச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்ல முடியும். சரி, படத்திற்கான இசை அப்படின்னு பார்க்கும்போது இசை வந்து தர்ஷன் ரவிக்குமார் பண்ணியிருக்கார். ஸோ ரொம்ப அழகாக பண்ணியிருக்கார் அவருடைய இசை. அந்த இசை படத்துக்கான ஒரு பலத்தை கூட்டுகிறது அப்படின்னு தான் சொல்ல முடியும், பலத்தை குறைக்கவில்லை என்பதில் ஒரு ஆறுதல். அப்புறம் ஜெகன் கவிராஜ் இந்த படத்தினுடைய பாடல்கள் பாடல்கள் பெருசாக சொல்லிக்கிற மாதிரி இல்லை. ஏன்னா இந்த படத்தினுடைய ஃபாஸ்ட் மூவிங்கில், அதாவது ஸ்லோ சில இடத்துல வந்து ரொம்ப தொங்கி போகுது, சில இடங்களில் கொஞ்சம் வேகம் பிடிக்குது. வேகமும் ஸ்லோவும் ரெண்டுமே சேரும்பொழுது கொஞ்சம் சில நேரத்தில் அந்நியப்பட்டு போயிடுறோம். அந்நியப்பட்ட நேரத்தில் எல்லாம் சில நேரத்தில் பாடல்கள் வச்சிடுறாங்க. ஸோ அந்த பாடல் கூட பெரிய அளவு கவனிக்க முடியலை. இருந்தாலும் ஜெகன் கவிராஜ் ஒரு சில வார்த்தைகள் வழியாக, பாடல் வரிகள் வழியாக நம்மை கவனம் ஈர்க்கிறார் அப்படிங்கிறத மட்டும் சொல்லிக்க முடியுது. சரியா? அதே மாதிரி இந்த படத்துக்கான படத்தொகுப்பு சிவராஜ் பரமேஸ்வரன் பண்ணியிருக்கார். சிவராஜ் பரமேஸ்வரனுடைய அந்த படத்தொகுப்பு படத்துக்கு ஒரு பலம். ஏன்னா மூன்று தம்பதிகள், மூன்று வெவ்வேறு விதமான வாழ்க்கை முறை, அதை எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணி ஒட்டுமொத்தமாக ஒரு இடத்துல கொண்டு வந்து நிப்பாட்டுறதுன்றது சாதாரண விஷயம் இல்லை. ஒரு திரைப்படத்தை வந்து இயக்கி இருக்கக்கூடிய இயக்குனருக்கு துணையாக படத்தொகுப்பாளர் தன்னுடைய வேலையை செய்திருப்பது படத்தை சிதைக்காமல் இருக்கிறது என்பதை தான் நம்மளால் அனுமானிக்க முடியுது. இந்த படத்தை கதை, திரைக்கதை, வசனம், இயக்கத்துடன் ரொம்ப அழகாக இயக்கியிருக்கிறார் புஷ்பநாதன் ஆறுமுகம். புஷ்பநாதன் ஆறுமுகம் இந்த படத்தினுடைய இயக்குனர். ஒரு படத்தை தன்னுடைய இளமையான விஷயத்துக்கு இன்றைக்கி என்ன மார்க்கெட்டைஸ் ஆகும், இன்றைக்கி எது வியாபாரமாகும் அப்படின்னு யோசிக்கிற காலகட்டத்தில் க.மு. க.பி அப்படிங்கிற இந்த தலைப்புக்குள்ளர காதலுக்கு கல்யாணத்திற்கு முன் கல்யாணத்திற்கு பின் அப்படிங்கிற இந்த படத்தினுடைய கதையை ரொம்ப அழகாக எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். அதுக்கப்புறம் என்ன பிரச்சனை நடக்கும் அப்படிங்கிறத அனலைஸ் பண்ணுறது, அதை வந்து விவாதிப்பது, அதற்கான ஒரு சொல்யூஷன் தேடுறது அப்படிங்கிறது தான் அதை வந்து காட்சியின் மொழிய வழியாக ரொம்ப தெளிவாக ஆணித்தரமாக சொல்லியிருக்கிறார் இயக்குனர் புஷ்பநாதன் ஆறுமுகம். வாழ்த்துக்கள் சார் உங்களுக்கு. இந்த படத்தை வந்து Flying Elephant, V International, Cable Shankar Entertainment தயாரித்திருக்கிறார்கள். இந்த படத்தை காமு காப்பியை நீங்கள் தேட்டரில் போய் பாருங்கள், ஒரு நல்ல உணர்வை நீங்கள் பெறலாம். ஏன்னா படிப்பினை, அதே போல் அட்வைஸ் அப்படின்னா நம்மளுக்கு ரொம்ப பிடிக்காது. அறிவுரை யாராவது சொன்னாங்கன்னா சிச்சி போப்பா ஸ்கிரின்ச் மாதிரி இருக்குது, பூமர் மாதிரி சொல்லிகிட்டு இருக்கீங்க அப்படின்ட்டு. இருந்தாலும் இன்றைய தலைமுறைக்கு சில பூமர்களும் சில கிரிஞ்சிகளும் தேவைப்படுது. கிரிஞ்சு பூமர் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றி தள்ளி விட்டுற முடியாது. அதையும் நம்ம வாழ்க்கையில் எடுத்துக்கிட்டால் தான் நம்மால் அட் அ டைம் ஒரு நிகழ் வாழ்க்கையை ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக வாழ முடியும் அப்படிங்கிறது தான் இந்த படம் சொல்லக்கூடிய நீதியாக நியதியாக நாங்கள் பார்க்குறோம். க.மு. க.பியை தேட்டரில் போய் பாருங்கள். இந்த விமர்சனம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா, இல்லை இந்த விமர்சனத்தில் ஏதாவது மாற்றிருக்கலாமா, இதில் ஏதாவது குறைகள் இருக்கா, படத்தை பற்றி உங்களுடைய பார்வை என்ன அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ணுங்கள். உங்களுடைய கமெண்ட்ஸ்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கோம். தொடர்ந்து இந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நான் மீடியாவை சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய நேயர்களுக்கு இதயபூர்வமான நன்றிகள். இந்த நான் மீடியாவை நீங்கள் யாராவது நண்பர்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுறதுக்கு சொல்லி சப்போர்ட் பண்ணலாம். நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த திரை விமர்சனம் நிகழ்ச்சியில் இன்னொரு ஆகச்சிறந்த படத்தினுடைய விமர்சனத்துடன் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை அன்பு வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் சொல்லி விடைபெற்றுக் கொள்கிறேன். இன்று உங்கள் நேசத்திற்குரிய நாகா. See you, bye.